இது என்ன அப்படின்னா எப்படி இருக்குதுன்னாக்கா, இதை பேசவும் முடியாது, பேசாமல் இருக்கவும் முடியாது, அப்படி ஒரு பிரச்சனை. அதனால் இது ரெண்டையும் பேசணும், ஆனால் பேசக்கூடாது என்ற இரண்டு விஷயங்களை கணக்கில் கொண்டு இதை நம்ம அணுகணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சம்பவம் வந்த பிறகு நான் பார்த்தது, அவர் தோழர் ராமகிருஷ்ணன் போயிருக்காரு, அங்கே அவங்க வீட்டில் போய் கேட்குறேன் அப்படின்னு போயிருக்காரு. அவர் இல்லை போல் இருக்குது அங்கே.
ஆமா, அவர் அங்க வீட்டுல எல்லாம் ஒரு பாண்டிச்சேரி போயிருக்கிறார், அங்கேயும் போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க.
அப்புறம் இந்த மாதிரி திமுகவில் ஒரு தோழர் வாஞ்சிநாதன் எல்லாம் வந்து கைது பண்ணணும் அப்படின்னு புகார் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு எதிர்வினை. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்கா, இது ஒரு ஒரு இந்த தெலுங்கு படத்தில் வரக்கூடிய சிரிப்பு கிரிமினல் மாதிரி seeman ஜோக்கர் மாதிரி இருப்பாங்க, ஆனால் கொடூரமான கிரிமினலாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் வந்து seeman. seeman வந்து அவருடைய அரசியல் அப்படின்றது ஆர்எஸ்எஸ்னுடைய கூலிப்படை அரசியல். அதுக்காக அவர் எதையும் செய்வார், அந்த ஆங்கிளில் பேசுவார். தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தை எதிர்த்து பேசி அப்பதான் நிலைக்க முடியும் என்பது யாருக்கு உள்ள நிலைமை?
பிஜேபி.
பிஜேபிக்கு உள்ள நிலைமை. அதை அவங்களால இங்கே ஆன்டி முஸ்லிம் அப்படின்றது இங்கே போனி ஆகலை, ஆன்டி கிறிஸ்டியனும் போனி ஆகலை. இப்போ திராவிட இயக்க எதிர்ப்பு, திராவிட இயக்க எதிர்ப்பு அவங்க முயற்சி பண்ணிட்டாங்க ரொம்ப நாள். ராமகோபாலன் காலத்துலேருந்து அதை பல விதமாக எண்பதுகளில் தொடங்கி எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலேருந்து சொல்கிறேன்.